Hi viewers, Amarnath CapitalMart. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நல்ல சமய ஒரு டவுனு. ஒன்று சொல்லுவாங்களே, அடிச்சுக்கிற புயல்லையும் வந்துட்டு அசராத நின்று அப்படின்ட்டு, அந்த மாதிரி வந்து எஃப்எம்சிஜி வந்து நல்லா சூப்பராக தாக்கு பிடிச்சது. கிட்டத்தட்ட ஒரு 1% வந்து ஒரு பாசிட்டிவ் முடிஞ்சிருது. மற்ற செக்டர்லாம் வந்து மோர் தென் 1% டவுன் ஆயிருந்த சமயத்தில் இது 1% கிட்டத்தட்ட பாசிட்டிவாக இருந்தது. ஒரு நல்ல விஷயம், ஒரு ஆறுதலாகவும் இருந்தது. ஸோ ஓவராலாக மார்க்கெட் வந்துட்டு பெரிய அளவு ஒரு ஹோப் கொடுக்க மாட்டேங்குது. அது எல்லாமே நம்ம சார்ட்டில் பார்க்கலாம். அதே மாதிரி வந்து இன்றைக்கி நம்ம எப்போவுமே F&O stock 4 stock பார்ப்போம் இல்லையா? அதில் வந்து நம்ம Britannia, Eicher Motor, Angel One, KFin Technologies இதெல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் வந்து செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே சொல்கிறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக ஜஸ்ட் ஷேரிங் my views, அவ்வளோதான். ஸோ எப்போவுமே ஒரு ட்ரேடிங் ஆர் இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டாலே நம்முடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி நம்முடைய ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். ஸோ ரிக்வஸ்ட், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ணனுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனில் இருக்கும். ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ பார்த்தீங்கன்னாக்க இன்றைக்கி large cap, mid cap, small cap, micro cap எல்லாமே வந்து ஒரே டைரக்ஷன். ஸோ இது வந்து நல்ல ஒரு ஒன்றா மேலே போனாலும் ஒரே டைரக்ஷன் இந்த நாலுமே இருக்கணும், கீழே போனாலும் ஒரே டைரக்ஷன் நாலுமே இருக்கணும். அதுதான் வந்து ஒரு சரியான விஷயமாக இருக்கும். ஸோ என்ன தான் டவுன் சைடில் போனால் கூட இந்த நாலுமே வந்து ஒரே டைரக்ஷனில் இருந்தது வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பொருத்தம், நல்ல ஒரு ரிலையபிளாக இருந்தது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல மார்க்கெட் டவுன் ஆச்சு. IndiaVIX வந்து 3.66. ஸோ அதுவும் வந்து ரைட்டில் சிக்னல் போட்டு ரைட்லேயே திரும்பினது. சம்டைம் ரைட்டில் சிக்னல் போட்டு லெஃப்ட்டில் திரும்பும், பட் எதுவும் கரெக்டாக திரும்பி இருந்தது. ஸோ மார்க்கெட் வந்து டவுனில் சைட் போனாலும் ஒரு தெளிவாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். Bank Nifty வந்து 688 பாயிண்ட் வந்து மைனஸு. ஸோ அது ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் பிரேக் பண்ணியிருக்கு, அதை நான் சார்ட்டில் பார்க்கலாம். அதே மாதிரி Nifty IT வந்து பெரிய அளவில் மைனஸ் கிடையாது, 216.6%. ஸோ அது வந்து ஓரளவுக்கு நல்ல தாக்கு பிடிக்குது, அதுவும் வந்து நம்ம சார்ட்டில் பார்க்கலாம். ஸோ செக்டார் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது நல்லாவே வந்து எல்லா செக்டாரும் டவுன். ஸோ எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னாக்கா Nifty realty 2.24% down. Consumer durable, pharma, health care, metal, oil and gas, energy, bank எல்லாமே more than 1% down. So FMCG மட்டும் 0.91, கிட்டத்தட்ட ஒரு 1% வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக இருந்தது, ஒரு நல்ல விஷயம். ஸோ இந்த செக்டாரில் இந்த எஃப்எம்சிஜியில் ஸ்டாக் வச்சிருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் வந்து தலைக்கு வந்து தலைப்பாய்கோடு போச்சுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து ஒரு ஆறுதலான விஷயமாக இருந்தது. இந்த அளவுக்கு நீங்கள் Nifty கீழே போச்சு 250 பாயிண்ட்டு. யார் அந்த கல்பிரிட், யார் இதில் வந்து நிறைய பங்களிப்பு கொடுத்தது நெகட்டிவ் சைட்லன்னு பார்த்தோம்னாக்கா நம்முடைய ரிலையன்ஸ் -41.41% வந்து minus contribution. HDFC 29 points, ICICI 26 points, L&T 16 points எல்லாம் ஓரம் வஞ்சனை இல்லாமல் வந்து செமையாக வந்து டவுன் சைடில் வந்து கொடுத்துருந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ பேங்க், ரிலையன்ஸ் மட்டுமே மோர் தென் 1%, 1/3 வந்துட்டு நெகட்டிவ் கண்ட்ரிபியூஷன் அந்தளவுக்கு. ஸோ ஓரளவுக்கு ஆறுதலாக இருந்தது. ஹிந்துஸ்தான் யூனிலிவர் வந்து இல்லை 11%, 11.94, 12ன்னு கூட சொல்லலாம், ஒரு பாசிட்டிவ் கண்ட்ரிபியூஷனாக இருந்தது. மற்றபடி எல்லாமே வந்து நெகட்டிவாக தான் இருந்தது. ஸோ ஓவரால் மார்க்கெட் டைரக்ஷன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு Nifty பார்க்கும்போது இது வந்து எகெயின் பெருசாக ஒரு என்ன சொல்கிறது, பழகி போன ஒன்றாயிருச்சு. Nifty எங்கேயா போயிட போகுது, திரும்ப திரும்ப 24,500 25,000க்குள்ளே தானே குண்டு சட்டியில் தானே குதிரை ஓட்ட போகுது அப்படின்ற மாதிரி ஒரு பழகி போன விஷயமாக இருக்கிறது. ஸோ அதில் தான் வந்து இல்லை விளையாண்டுட்டுருக்கு. ஸோ இது வந்து எதிர் சைடும் பிரேக் ஆகிறதுக்கு இமிடியேட்டாக எந்த ஒரு சிக்னலும் காணும். போட்டோம், எப்படியோ அட்லீஸ்ட் வந்து 500 பாயிண்ட்லேயே விளையாண்டுட்டு இருக்கல, மேலேயும் போகாமல் கீழே போகாமல் பார்க்கலாம் எத்தனை நாள் இதே பண்ணுது அப்படின்ட்டு. தென் வந்து நம்முடைய பேங்க்கு, ஸோ இதுதான் சொல்லியிருந்தேன். ஸோ 55,000 வந்து நல்ல ஸ்ட்ராங்காக சப்போர்ட் இருந்தது. பல நேரங்களில் வந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா டச் பண்ணிவிட்டு அதை பிரேக் பண்ணாமல் இருந்தது. ஸோ இன்றைக்கி அதை பிரேக் பண்ணி நல்ல ஒரு டிசைசிவாக வந்து கீழே வந்திருக்கு. 550 பாயிண்ட் வந்து சப்போர்ட்டில் இருந்து டவுனில் வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு டெசைசிவ் ரெட் கேண்டில். ஸோ நாளைக்கு அதாவது 27ஆம் தேதி வந்து ஒரு டெட்லைன் நம்ம டேரிஃப் ட்ரம்ப் கொடுத்துருக்காரு. 25 இன்னும் 25% வந்து பெனால்ட்டி டேரிஃப் சொல்லி போட்டார். ஃபஸ்ட்டு வந்து 25 வந்துட்டு ரிட்டாலியேஷன் டேரிஃப்னு போட்டிருந்தா, அப்படி ஒரு 25% வந்துட்டு நம்ம வந்துட்டு என்னவோ ரஷ்யாவில் தான் வந்து நம்ம கச்சா எண்ணெய் வாங்குறது, அதனால தான் வந்து உக்ரைன் அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு என்னது நரேஷன் கொடுத்து 24ஆம் தேதி வரைக்கும் டைம் இல்லை, அவங்க ஆயில் கட்டதை இது பர்ச்சேஸ் பண்ண நிறுத்தலைனாக்கா 25% பெனால்ட்டி டேக்ஸ் போடுறேன்னு சொல்லியிருந்தார். அந்த ரிவ்யூ வந்து 27ஆம் தேதி டேட் கொடுத்துருந்தா அப்படி. ஸோ நம்ம பிள்ளையார் பண்டிகைலாம் முடிஞ்சு என்ன பிள்ளையார் சொல்லி உழுகுதுன்னு பார்க்கலாம். மேபி அதனால் ஏதாவது ஒரு சின்ன ஒரு அப்சைட் வந்தாலும் ஒழிய மற்றபடி நம்ம மார்க்கெட் கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது. ஸோ இது வந்து டேரிஃப்னால் வந்த ஒரு இதெல்லாம் கிடையாது. It's as usual நம்ம மார்க்கெட் வீக்காக இருக்குது. நம்ம தான் நம்ம மக்கள்லாம் ஏதோ ஒரு நியூஸோட கோத்து விடுறது வழக்கமாச்சே. ஸோ அந்த வகையில் வந்துட்டு மேபி வந்து அதை கூட கோத்து விட்டு டவுன் சைடில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ 27ஆம் தேதி பொறுத்து இருந்து பார்ப்போம். மற்றபடி ஐடி பார்க்கும்போது வந்துட்டு நல்லாவே வந்து அடித்த கலோபுரத்துலேயும் வந்துட்டு ஓரளவுக்கு ஸ்டாக் பிடிச்சதுன்னு சொல்லலாம். 217 பாயிண்ட் வந்து மைனஸில் இருந்தால் கூட ஸோ இந்த அளவுக்கு இன்றைக்கி எல்லா செக்டரும் மிட்டு, லார்ஜு, மைக்ரோ எல்லாமே வந்து சும்மா டவுன் சைடில் போகும்போது, எல்லா செக்டரும் டவுன் சைடில் போகும்போது இது வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் 0.6% பெரிய பெரிய விஷயம் கிடையாது. பட் ஓவராலாக இது வந்து ஒரு அப் சைடில் தான் இருக்குது. ஸோ எகைன் திரும்ப திரும்ப நம்ம ஒரு 4-5 செஷனை பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் கொஞ்சம் டவுன் சைட் போகுது, இப்போ ஐடி மேலே வருது. அதை வந்து ஒரு பேலன்ஸ் பண்ணி Nifty அந்த கம்ஃபோர்ட் ஜோன் 24,500 25,000லேயே நிறுத்தி இருக்கிறது. இந்த ரெண்டு பேர் தான் மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருக்க விஷயம். ஸோ அதை சரியாக பண்ணிட்டு இருக்கிறாங்க, பார்க்கலாம். ஸோ அப்சைட் டார்கெட் வந்து 39,000 Nifty ஐடி பொறுத்த வரைக்கும்.
தென் நம்முடைய favourable index mid and small 400. So mid cap 150, small cap 250 இரண்டையும் உள்ளடக்கிய அந்த சிங்கிள் இண்டெக்ஸ் தான் மிட் அண்ட் ஸ்மால் 400 அப்படின்றது. ஸோ அது வந்து எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த சப்போர்ட் லைனை இன்றைக்கி டச் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸாக்டாக அது கொஞ்சம் மேலே தாக்கு பிடிச்சி நின்றுட்டுருக்கு. 19,000 வந்து 19,500 நல்ல சப்போர்ட். 19,051 ஒரு 51 பாயிண்ட் தான் மேலே இருக்குது. ஸோ மேபி 27ஆம் தேதி தான் ஒரு பாசிட்டிவாக ஏதாவது மூவ் ஆச்சு அப்படின்னாக்கா ஒரு ரிவர்ஸ் எடுக்கலாம். இல்லைனாக்கா இதை வந்து டவுன் சைடு இது பிரேக் பண்ணி வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இன்கேஸ் அப்படி டவுன் சைடு பிரேக் ஆச்சு அப்படின்னாக்கா 18,750 வந்து நெக்ஸ்ட் டார்கெட்டாக இது இருக்கும். ஸோ இதுதான் நம்முடைய ஓவரால் மார்க்கெட் சினாரியோ. எந்த ஒரு பாசிட்டிவிட்டியும் கிடையாது. ஸோ பெரிய அளவில் விழுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் தோணுது. 27,500 Nifty பிரேக் பண்ணாத வரைக்கும் இங்கேயே வந்து அது ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கும். இதை தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 மாதமாக கூட சொல்லலாம், அந்த இடத்துலேயே வந்து ரவுண்ட் அடிச்சிட்ருக்கு. ஸோ பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பெரிய நான் யூஎஸ் மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னாக்கா, லாஸ்ட் ஃப்ரைடே வந்துட்டு அந்த அவங்களது ரேட் கட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பிரகாசமான ஒரு நியூஸ் வந்த உடனே மார்க்கெட் செம்ம தூக்கு தூக்குனாங்க. டவ் ஒரு ஆல் டைம் ஹை பண்ணியிருந்தது, டச் பண்ணியிருந்தது. இந்த இடம் இந்த கேண்டில் பார்க்கலாம். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட வந்து ஒரு பாதி வாய்ஸ் பாதி அந்த அப்சைட் போனது புட்டுக்கிட்டு கீழே வந்துச்சுன்னு தான் சொல்லலாம். ஸோ மற்றபடி வந்துட்டு S&P 500 வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், இதில் மொமெண்டம் கிடையாதுன்ட்டு. ஸோ சுத்தமாக இன்னும் மொமெண்டம் இதில் கெயின் ஆகலை. அதே மாதிரி நாஸ்டாக் காம்போசிட் இண்டெக்ஸும் அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ ஓவராலாக யூஎஸ் மார்க்கெட்டில் வந்து பெரிய அளவில் நெகட்டிவிட்டி இல்லைன்னா கூட வந்துட்டு மேலே போகிறதுக்கான எந்த ஒரு அறிகுறியும் கிடையாது, மொமெண்டம் கிடையாது. ஸோ அது வந்து இப்போ எல்லாமே பார்த்தோம், ஒன்று ஒன்று வந்து சப்போர்ட் ஜோனுக்கு வரும்போது நம்முடைய Nifty வந்துட்டு 24,500 ஈஸியாக கொஞ்சம் பிரேக் பண்ணி கொஞ்சம் கீழே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் வந்து ஓவரால் யூஎஸ் மார்க்கெட்டுடைய சங்கதி. தென் நம்ம வழக்கமாக பார்க்கக்கூடிய இந்த F&O இன்றைக்கி டாப் கெய்னரில் இருக்க ஸ்டாக் வந்து பிரிட்டானியா அண்ட் ஐஷர் மோட்டர் பார்க்கலாம். அதே மாதிரி லூசிங் சைடில் அந்த டாப்பில் இருக்கிறது ஐடியா வந்து பென்னி ஸ்டாக் அதை விட்டுறலாம். கேஃபின்டெக் அண்ட் ஏஞ்சல் ஒன் இதெல்லாமே நம்ம சார்ட்டில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ முதல்ல பிரிட்டானியா பார்த்துருவோம். ஸோ இது வந்து எஃப்எம்சிஜியில் இருக்கிற ஒரு ஸ்டாக். ஸோ இன்றைக்கி நல்லா வந்து ஒரு 3.87 பாயிண்ட் வந்து நல்ல ஒரு அப்சைட் மூவ் கொடுத்துருந்தது. ஸோ அந்த செக்டாரில் வந்து நல்ல ஒரு ஹெவி வெயிட் ஸ்டாக் இது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 0.91% வந்து அப்சைடில் அந்த செக்டார் போனது. இது ஒரு முக்கிய காரணம். ஸோ இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த நல்ல ஒரு மொமெண்டம் வந்து கெயின் ஆகிட்டுருக்கு. ஸோ இதோடைய நெக்ஸ்ட் டார்கெட் பார்த்தீங்கன்னாக்கா 5900 வந்து நெக்ஸ்ட் டார்கெட். இப்போ வந்து 5766 இருக்குது. ஸோ இது ஈஸியாக அச்சீவ் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அது பக்கத்தில் வரும்போது பார்க்கலாம் இது பிரேக் பண்ணுறதுக்கு என்ன சான்சஸ் இருக்குது அப்படின்றத. ஸோ இது வந்து பிரிட்டானியை பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் வந்து ஐஷர் மோட்டார். ஸோ இது வந்து ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி ஸ்டாக் இது. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு டபிள்யூ பேட்டர்ன் அப்படின்ற மாதிரியே கூட இதை எடுத்துக்கலாம். ஆடியோ ஒன் சாரி இங்கே கிளிக் ஆகலாம், அப்படியே வந்துட்டு அப்படியே மேலே வர மாதிரி இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது வந்துட்டு ஸோ இது வந்து நல்லாவே ஒரு நிமிஷம். ஸோ நெக்ஸ்ட் நல்லாவே வந்து இந்த ட்ரெண்ட் லைனை வந்து டச் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து 6425 வந்து இதுக்கு நெக்ஸ்ட் டார்கெட்டாக இருக்கும். ஸோ இது வந்து இன்னும் கொஞ்சம் அப்சைட் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஐஷர் மோட்டர் பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் வந்து ஏஞ்சல். ஸோ ஆல்ரெடி வந்து கண்டினியூஸாக இது வந்து ஒரு டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் ஒரு 4 செஷனாக நல்ல சிக்னிஃபிகண்ட் டவுன்ஃபால். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த ட்ரெண்ட் சேனலையும் வந்து பிரேக் பண்ணி நல்லா கீழே வந்திருக்கு, டெசைசிவாக கீழே வந்திருக்கு அது கூட. ஸோ இதோட நெக்ஸ்ட் டார்கெட் வந்து 2200 இருக்கும். இப்போ வந்து சாரி 2200, இப்போ வந்து 2339 இருக்குது. ஸோ இந்த 4 ஸ்டாக்கை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு ரொம்ப ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி உங்களுடைய ஓன் டிசிஷன் எடுங்க. அதுதான் சரியான விஷயம், சரியானதாக இருக்கும். I hope இந்த வீடியோ நல்ல ஒரு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ணனுக்கு மோட்டிவேஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அன்றி பை, குட் நைட்.